அனைவருக்கும் வணக்கம். psfarmers YouTube channel, நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, why I should start goat farming business, அதாவது நான் ஏன் ஆடு வளர்ப்பு தொழிலை வந்துட்டு ஆரம்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். ஒரு சில காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்கள்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஒத்து போச்சு, சரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோட் ஃபார்மிங் பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த ஜாபை குயிட் பண்ணிவிட்டு நான் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு நான் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஸ்டார்டிங்கில். ஏன் அப்படின்னா, இப்போது இந்த ஒரு பிஸ்னஸில் எதனால் நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா, அப் அது சரியாக தவறா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வந்துடுவீங்க. இந்த வீடியோவை இறுதியில் நீங்கள் இறுதி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கோட் ஃபார்மிங் பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் அப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நல்லதா கெட்டதாங்கிறது தெரிஞ்சிரும். அது எவ்வளோ வந்துட்டு முக்கியமானது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே ரெட் கலர் ஆட்டை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எத்தனை பேர் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு வீடியோ வந்துட்டு நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் ஆச்சும் வந்து எப்படி மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் ஆடு வளர்ப்பு பிஸ்னஸை நம்ம எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் பண்ணணும் அப்படின்னா உயர் அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உயர்ந்த சந்தைக்கு வந்துட்டு அது தேவை. அதாவது ஹை டிமாண்டு டிமாண்டாக இருக்கக்கூடிய மீட் பர்பஸில் இது ஒரு பர்பங்களா. அப்போது ஹை டிமாண்டு பிஸ்னஸில் நீங்கள் எந்த பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக அதில் ப்ராஃபிட் அப்படிங்கிறது யதார்த்தமாக வரதான் போகுது. கரெக்டுங்களா? அந்த வகையில் ஆட்டு இறைச்சிக்கு பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இல்லை பிற எந்த நாட்டில் இருந்தாலும் ஆட்டு இறைச்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய டிமாண்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி வந்துட்டு இருக்கும். அதனால் ஆட்டு இறைச்சியை யார் வாங்கினாலும் வாங்கினாலும் ஏதோ ஒரு கண்ட்ரிலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ ஏதோ ஒரு நார்மல் பீப்புள் நடு நடுத்தர மக்கள் வந்துட்டு இன்றைக்கும் வாங்கிட்டு தான் இருக்காங்க ஆட்டு இறைச்சி. அப்போது ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய மீட் பர்பஸில் இந்த கோட் மீட் ரொம்பவே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு தேவைப்படுது. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு, குறைவான முதலீட்டில் நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த கோட் ஃபார்மிங் பிஸ்னஸில் ஒன்றா வந்துட்டு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மாடு அல்லது மற்ற வேறு எந்த ஒரு நீங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலுமே கொஞ்சம் அதிக முதலீடு அப்படிங்கிறது தேவைப்படும். ஆனால் ஆடுகள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஆடு ஒரு ஐயா ஐயாயிரம்னா கூட பத்து ஆடு பத்தஞ்சு ஐம்பதாயிரம், நீங்கள் ஐம்பதாயிரத்துல வந்துட்டு ஒரு பத்து ஆடு வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். பத்து ஆடை வச்சு அந்த அடுத்த அந்த பத்து ஆடு அடுத்த ஆறு மாதத்துல வந்து இப்போ ஒவ்வொரு குட்டியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபது ஆடுகளை வந்துட்டு நம்ம வந்துட்டு போடுவோம். ஓகேங்களா? அப்போது அது வந்துட்டு ப்ராஃபிட் அப்படிங்கிறது டபுளாக உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். அப்போது குறைந்த முதலீடுன்றதுனால நீங்கள் இந்த பிஸ்னஸை கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது மூணாவதாக எந்த காரணமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா வேகமாக வந்துட்டு இனப்பெருக்கம் வந்துட்டு அந்த ஆடுகளை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஆடை ஆறு மாதத்தை நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆறு மாதத்துக்கு உண்டான குட்டிகளை வந்துட்டு அது கொடுத்துருக்கும் டபுள் மடங்கா. இப்போ ஒரு ஆடு ரெண்டு குட்டி போடுது அப்படின்னா நீங்கள் பத்து ஆடு வச்சிருக்கீங்க, பத்து ரெண்டு இருபது குட்டி வந்துட்டு கம்பல்சரி உங்கள் கையில் இருக்கும். அந்த இருபது ஈல்டை வந்துட்டு நீங்கள்